பத்ரகாளி அக்கா, சீக்கிரம் நெட்டவள்ளி கதையை சொல்லுங்க. நம்ம கன்னியாகுமரி கார்ட்டூன் கிரியேட்டர் சொந்தங்கள் எல்லாரும் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, வாங்க ஃபிளாஷ்பேக் உள்ள போவோம்.
பத்ராளி அக்கா, நெக்லஸ் குத்துது பத்ரகாளி அக்கா.
ஏட்டி, நெக்லஸ்னா அப்படி தாண்டி இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு போட்டுக்கட்டி.
ஐயோ, இந்த புடவை வேற கச கசன்னு இருக்கு பத்ராளி அக்கா. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு இந்த நகையெல்லாம் பிடிக்கவே இல்லை. நான் வேணும்னா ஓடி போய் பேண்ட் சட்டையை மாத்திட்டு வந்துட்டேன்.
ஏட்டி, ஃபர்ஸ்ட் நைட் அதுவுமா பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு போய் நின்னா மாப்பிள்ளை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் அவன் ஒன்றும் நினைக்க மாட்டான். நீங்க ஊன்னு மட்டும் சொல்லுங்க, நான் ஓடி போய் உடனே மாத்திட்டு வந்துடுறேன்.
முதல்ல இந்த மாப்பிள்ளைய அவன் இவன்னு சொல்றதை நிறுத்திட்டி. இவ்வளவு நாள் உங்களுக்கு கல்யாணம் ஆகல, அவன் இவன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த, இப்பதான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல. அவர் இவர் போங்க வாங்க இப்படித்தான் கூப்பிடணும்.
அட போங்க பத்ராளி அக்கா. ஆமா, ஃபர்ஸ்ட் நைட்டுனா என்னது?
ஐயோ, என்ன இப்படி கேட்டுவிட்டா? ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
பத்ராளி அக்கா, என்ன வெக்கம? அடைச்சை சொல்லுங்க.
ஐயோ, அதை நான் எப்படி சொல்லுவேன்? கேட்டி, நீ உள்ள போட்டி, மாப்பிள்ளை சொல்லுவாரு உனக்கு.
ஆமா, அவன்கிட்ட கேட்கறதுக்கு நான் கேட்காமலே இருந்துடலாம். நீங்க சொன்னா சொல்லுங்க, இல்லைன்னா போங்க, நான் போய் தூங்குறேன்.
ஏட்டி ஏட்டி, இந்தாட்டி இந்த பாலை வாங்கிட்டு உள்ள போ.
ஆமா, இது என்னத்துக்கு?
நீங்க ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்கு தாண்டி.
ரெண்டு பேருக்கா? எனக்கு இந்த இருக்கு, அப்ப அவனுக்கு?
ஏட்டி, ரெண்டு பேரும் இதுல தாண்டி குடிக்கணும். முதல்ல மாப்பிள்ளைகிட்ட குடு, அவங்க குடிச்சிட்டு உன்கிட்ட கொடுப்பாங்க, அடுத்து நீ வாங்கி குடி.
சீ, அவன் குடிச்சிட்டு வச்ச எச்சில்ல நான் குடிக்கணுமா? என்னால முடியாது. நான் வேணா குடிச்சிட்டு அவன்கிட்ட தரேன், அப்புறம் வேணா அவன் குடிச்சுக்கட்டும்.
சரி, எப்படியோ ரெண்டு பேரும் குடிங்க. இந்தா புடி, வாங்கிக்கிட்டு உள்ள போ. ராசாவி உன்னை நம்பி இந்த பத்ரகாளி இருக்கேனுங்க. நம்ம மனுஷன் எப்ப ஊர்ல இருந்து வருவாங்களோ, நம்ம எப்ப பாப்போமோ.
என்னம்மா அவகிட்ட எல்லாம் பக்குவமா எடுத்து சொன்னிய?
அவ என்ன சின்ன குழந்தையா? அதெல்லாம் அவ புரிஞ்சுக்குவாமா.
என்னத்தை புரிஞ்சுக்குவாளோ? எது எப்படியோ எனக்கு 10 மாசத்துல ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுத்தா போதும்.
அடி அதி, கல்யாணமே இன்னைக்கு தானே முடிஞ்சிருக்கு. இந்த கிழவி என்ன இப்படி சொல்லுது? அவ வேற ஃபர்ஸ்ட் நைட்டுனா என்னன்னே தெரியாமல உள்ள போயிருக்கா. கிழிஞ்சது போ, நெட்டவள்ளி பாட திண்டாட்டம் தான். அதுக்கு என்னமா அவசரம்? இப்பதானே கல்யாணம் இருக்கு, கொஞ்ச நாளைக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டுமே.
முதல்ல எனக்கு என் கையில ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுத்துட்டு அப்புறம் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும்.
அப்புறம் அதுக்கு ஆய் கழுவிடவும் உச்சா துணியை அலசுறதுக்குமே நேரம் சரியா இருக்கும். அப்புறம் எங்க இருந்து சந்தோஷமா இருக்கிறது?
ஐயோ, நம்ம நெட்டவள்ளியா இது? எப்பவும் அவளை பேண்ட் சட்டையில பார்த்து பார்த்து இன்னைக்கு இந்த புடவையில பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கா. ஆமா, இது நம்ம ரூம்னு தானே சொன்னாங்க. இந்த கோணி இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அட, இது என்னடா இது? சுவீட்டு, பழம், பூவெல்லாம் வச்சிருக்காங்க. நமக்கு திங்கிறதுக்கு தான் வச்சிருப்பாங்க போல. அதை ஆட்டையை போட தான் இந்த கோணி வந்திருப்பான். அதான் நான் உள்ள வந்ததும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கேன். நெட்டுமா, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது. எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்? முதல்ல பழத்தை திம்பமா இல்லை சுவிட்டை திம்பமா? சரி, முதல்ல இந்த பாலை குடிப்போம். சுவிட்டு தின்னுட்டு பாலை குடிச்சோம்னா பால் இனிப்பே இருக்காது. பாலை குடிச்சிட்டு மற்றதெல்லாம் அப்புறம் ஆரம்பிப்போம். பாலை குடிச்சாச்சு. அடுத்து என்னத்தை திங்கலாம்? முதல்ல அந்த பழத்தை தின்னுடுவோம். அவன் வேற பக்கத்துலேயே நிற்க, அப்புறம் அவன் எடுத்து தின்னாலும் தின்னுபிடுவான். பழம் தின்னாச்சு. அடுத்து இந்த சுவீட்டு தான். வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்கு, அதையும் தின்னுபிடுவோம். ஆஹா, மோதி லட்டு மோதி லட்டு தாயா, என்ன ருசியா இருக்கு. இதுல 4 குலாப் ஜாமுனை வச்சிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, நாளைக்கு வைக்க சொல்லுவோம். ஓ, இதுக்கு பேர் தான் ஃபர்ஸ்ட் நைட்டா? கல்யாணம் ஆகி புதுசாக வீட்டுக்கு வந்திருக்கறனால இந்த மாதிரி திங்கிறதுக்கெல்லாம் கொடுப்பாவ போல. ச்சே, இந்த மாதிரி டெய்லிக்கும் ஃபர்ஸ்ட் நைட் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். டெய்லியும் இந்த மாதிரி வகை வகையாக தின்னுக்கிட்டே இருக்கலாம். அப்பாடா, வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுப்பா. லவ் பண்ணும்போது பேசுறப்பெல்லாம் ஒன்றும் தெரியல. இப்ப பக்கத்துல வந்து நிக்கிறா, பயமா இருக்கு. என்ன பேசுறது, எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. சரி, முதல்ல அந்த பாலை குடிச்சு ஆரம்பிப்போம். எங்கடி நீ கையில வச்சிருந்த பாலு? நான் குடிச்சிட்டு உனக்கு கொஞ்சம் குடுப்போன்னு பார்த்தேன். பாதாம் பிஸ்தாலாம் போட்டிருப்பாவ போல, நல்லா இருந்துச்சா, அதான் நானே குடிச்சிட்டேன். சரி பரவாயில்ல விடு, அந்த பழத்தையாவது திம்போம். எங்கடி இங்க இருந்த பழம்? அதை ஆட்டைய போடலான்னு தானே வந்தேன், எனக்கு தெரியும். அதான் நான் முதல்ல எடுத்து தின்னுட்டேன். ஏண்டி இங்க இருந்து ஸ்வீட்டு எங்கடி? டே கோணி, சும்மா அது எங்க இது எங்கன்னு கேட்டு என்ன நச்சரிக்காத, எனக்கு போர் அடிக்குது. நான் போய் பத்ராலி அக்காட்ட பேசிட்டு வரேன். நான் வர்றதுக்குள்ளேயும் இந்த ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி வை, ஒரே குப்பையா கிடக்கு. எவனாவது தூங்க போறதுக்கு இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி வைப்பானே, பைத்தியக்காரனுவோ. பத்ரலி அக்கா, அத்தை கிழவி, நீயும் இங்கே தான் இருக்கியா?
என்ன பத்திரகாளி இதெல்லாம்? இவ இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதானே ஏட்டி, இந்த நேரத்துல நீ இங்க என்னட்டி பண்ணிட்டு இருக்க?
அட போங்க பத்ரலி அக்கா, அங்க எனக்கு தூக்கமே வரல, அதான் உங்க கூட சேர்ந்து தூங்கலான்னு இங்க வந்துட்டேன்.
எங்க கூட சேர்ந்து தூங்குறதுக்கா உனக்கு இன்னைக்கு முதல் இரவுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
முதலிரவா? அப்படின்னா என்ன அத்தை கிழவி?
அது கேட்டுச்சு போ. உள்ள பால் பலகாரம் பழமெல்லாம் வச்சிருப்போம், எல்லாத்தையும் எடுத்து தின்னுபிட்டு தூங்கு, அதான் முதலிரவு. இது கூட தெரியாம என்னத்த பொண்ணு வளர்த்து வச்சிருக்காங்களோ.
ஏட்டி, நான் உன்கிட்ட என்ன சொல்லி விட்டுட்டு வந்தேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
என்ன பத்திரலேக்கா, உள்ள போய் பாலை குடிச்சுப்புட்டு தூங்க சொன்னீங்க, எனக்கு தூக்கம் வரல, அதான் எழுந்திருச்சு வந்துட்டேன். அந்த ஆளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், என் பக்கத்துலயே வந்து படுக்க வரான். அதான் எட்டி உதச்சேன் ஒரு உத, எங்கன போய் உளுந்து கிடக்கானோ யாரு கண்டா.
என்னடி சொல்ற, நீ என்ன சொல்ற?
எங்க வீட்டிலலாம் நான் என் ரூமுக்குள்ள யாரையுமே படுக்க விட மாட்டேன். இவன் என்னன்னா என் பர்மிஷன் கேட்காம என் ரூமுக்குள்ள வந்ததும் இல்லாம, என் பக்கத்துல ஏறி படுத்ததும் இல்லாம என் மேல வேற கையை போட பார்க்கறான். அதான் விட்டேன் ஒரு உத.
ஏட்டி ஏட்டி, சத்தமா சொல்லாதடி, உன் மாமியாருக்கு அதுல விழுந்துற போகுது.
கேட்டா கேட்கட்டுமே, அப்பதானே அவ புள்ள லட்சணம் என்னன்னு அவளுக்கு தெரியும். புள்ள வளர்த்து வச்சிருக்கா பாரு, பொம்பளை புள்ள மேல போய் கையை வைக்கிறான் படுவா ராஸ்கோல்.
பதிடலுங்க பலகாரம் சாப்பிடுறதுக்கு பேரு தான் பட்ஜெட்டு நைட்டா? அப்படி ஏன் அதுக்கு பட்ஜெட்டு நைட்டுன்னு பேர் வச்சிருக்காங்க? சாப்பாடு நைட்டு பலகாரம் நைட்டுன்னு வச்சிருக்கலாம் புள்ள.
அடி யாருடி இவ?
பட்ஜெட் அப்ப எனக்கும் உனக்கு பட்ஜெட்டு நைட்டு வேணும். எனக்கு எனக்கும் பட்ஜெட்டு நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
டோப்பமண்டே, உனக்கு நெட்டவள்ளியே தேவலாம்.
உனக்கு போறாம எங்க எனக்கு சாப்பாடு நைட்டு வச்சிருவாங்களோன்னு உனக்கு போறாம. ஜோட்டு உனக்கும் தானே நேற்று பலகாரம் நைட்டு வச்சாங்க. உனக்கு என்ன பழம் பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க? பதிடல் எங்க அவளுக்கு என்ன பழம் பலகாரம்லாம் வாங்கி வச்சிங்களோ அந்த மாதிரி எனக்கும் வாங்கி தரணும்.
ஏட்டி, அதெல்லாம் கல்யாணம் ஆகி முதல் நாள் மட்டும் தாண்டி செய்வாங்க, எல்லா நாளும் செய்ய மாட்டாங்க டி.
அதெல்லாம் முடியாது. நடக்குக்கு இழுவைக்கெல்லாம் செஞ்சுங்களா? அப்ப எனக்கும் செய்யுங்க, எனக்கும் பலகாரம் வேணும். எனக்கும் பட்ஜெட் நைட்டு வையுங்க.